ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாயா வந்து தனலட்சுமியை ஒரு கடைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எதுக்காக இந்த கடைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க? எல்லாம் உனக்கு சொன்னால் தான் புரியுமா? இப்போ நீ பேட்மிண்டன் விளாட போகிற, அதுக்கு ட்ரெஸ் வந்து வேணும்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இப்போ ட்ரெஸ் வந்து வாங்க போகிறோம். அதுக்கு பாவாடை தாவணி போவாடாதா? எதுக்கு தேவையில்லாம ட்ரெஸ் வாங்கணும்? காசு எதுக்கு செலவு பண்ணுற? உனக்கெல்லாம் சொல்லியெல்லாம் புரியாது, உள்ளவா அப்படின்னு சொன்னோன்னா ஒரு டிஷர்ட்டும் ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது, அது மாதிரி ஒரு பொருள் வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எப்படி விளாட முடியும்? உனக்குன்னு ஆசைலேருந்து எல்லாமே இருக்குல்ல, அந்த ஆசையை தேடி ஓடும்போது எல்லா கஷ்டத்தையும் வந்து சந்திச்சு தான் ஆகணும். இதெல்லாம் கஷ்டம்னு யார் சொன்னது? இதெல்லாம் கஷ்டமே இல்லை, இதுதான் ரூல். ஆனால் இங்கே இருக்கிறது உனக்கு வந்து புரிய மாட்டேங்குது சரியா அப்படின்னு சொன்னோன்னே வம்படியாக அந்த ட்ரெஸ்ஸை வந்து வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல உள்ளுக்குள்ளே கோச்சை வந்து பார்க்குறாங்க. இந்த ட்ரெஸ்ஸை போட்டு விளாட வரப்போறா, ட்ரெஸ் வந்து வாங்கி கொடுத்தாச்சு கோச், இவன் மாற்றிட்டு வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டு வந்துடுறாங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் ஜெயிக்கணும், நீங்கள் நிறைய திறமையோடு இருக்கீங்க, அது என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அன்றைக்கி நீங்கள் விளாட்றத பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் உங்களை டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஸ்டேட் லெவலில் ஒரு பிளேயர் ஆக்கி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறமும் நீங்கள் நல்லா சூப்பராக விளாண்டிங்கன்னா, திறமை இருந்துச்சுன்னா உங்களை வேறு லெவலில் வந்து சாம்பியன் ஆக்கி காட்டணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குன்னு அந்த கோச் சொன்னனால சரிங்க செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விளாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இடத்துல நம்ம தனலட்சுமி விளாட்றதுக்கு முன்னாடி வந்து இதை இப்படி ப்ளே பண்ணுங்கள், இதை இப்படி ப்ளே பண்ணுங்கள், நீங்கள் கணக்கச்சனமாக வந்து புரிஞ்சுப்பீங்க சரிங்களா அப்படி அந்த பேட்மிண்டன் வாங்கி அதே மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. ஓகே சூப்பராக விளாட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண ஒரு பிளேயரோட ஃபஸ்ட்டு விளாட வைக்கிறாங்க. அந்த கோச்சு சூப்பராக விளாண்டு தனலட்சுமி வந்து ஜெயிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கோச்சே வந்து விளாட்றாங்க. வேறு லெவலில் சூப்பராக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம தனலட்சுமி. கோச்சே வந்து 2-3 ஷாட் வந்து அடிக்க வந்து கஷ்டப்பட்டாப்புல. ஒரு பக்கம் நீங்கள் சூப்பராக விளாட்றீங்க, இந்த பிளேயரோட விளாடுங்கன்னு சொல்லி ஒரு பிளேயர்கிட்ட வந்து கொடுத்துட்டு அடுத்தடுத்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ட்ரெயின் பண்ணும்போது வந்து காதல் மியூசிக் வந்து போடுறாங்க. அந்த கோச்சை வந்து தனலட்சுமி வந்து லவ் பண்ணுறாங்க. அவங்களே வந்து பார்த்துட்டே வந்து ஷார்ட்லாம் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. இதை வந்து யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. கோச் மேலே எவ்வளோ அன்பு பாசம்லாம் இருக்குது நம்ம தனலட்சுமிக்கு, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி புரிஞ்சிட்டு இருக்கப்ப அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் கூட்டிகிட்டு வராங்க நம்ம தனலட்சுமியை. நம்ம மாயா உனக்கு ஹாப்பியா? ரொம்பவே ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லும்போது சீனை வந்து பைக்கில் வந்து ஏதோ ஒரு பொருளை வந்து மறைச்சி வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, ஏய் சீனு இந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தா அப்புறம் அவ்வளோதான், கையை விட்டுறி நான் போகிறேன் வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சீனெல்லாம் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டான், முதல்ல இந்த காஸ்டியூம் வந்து வாங்கி கொடுக்க சொன்னது சீனு தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தனலட்சுமி பயப்படுறியா? நான்லாம் வீட்டிலலாம் எதுவும் சொல்ல மாட்டேன், உன் திறமையை வந்து கூடிய சீக்கிரம் வந்து பெரிய அளவில் வந்து வளர்த்து விடணுன்னா இது மாதிரி தான் வந்து இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஒன்றை வந்து ஷூ உனக்கு ஸ்போர்ட்ஸ் ஷூ வந்து வாங்கி கொடுத்துருக்கேன் பிரித்து பார்க்குறாங்க. நம்ம தனலட்சுமி ரொம்பவே சூப்பராக இருக்குங்கிற மாதிரி வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. லவ் பண்ணுறத வெளியே தெரியாத அளவுக்கு வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்களேன்னு அந்த இடத்துல வந்து மாயா வந்து ஃபீல் பண்ணுறாங்க.
தனலட்சுமி என்ன இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் உண்மையை மறைச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் புரியலையே, சீனு வந்து ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம மாயா அந்த இடத்துல. ஏய் சீனு எப்படி இன்னொரு பொண்ணை வந்து லவ் பண்ணுவான், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை தெரியுமா. என்னது வாய்ப்பு இல்லையா? ஏ அவன் கண்டிப்பாக லவ் பண்ணுறான். ஏய் லவ் பண்ணுறது தானே, அதெல்லாம் சத்தியமாக இல்லையே. முதல்ல இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுற விஷயத்த வந்து மறைப்பீங்க? ஆனால் சூப்பராக வந்து மறைக்கிறீங்க, எக்ஸ்ட்ரா நிறையா நடிக்கிறீங்க. நீங்கள் லவ் பண்ணுற விஷயம் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோமே. நீ மட்டும் இல்லை மாயா, நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து இதே மாதிரி தான் வந்து கேட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணலங்கிற விஷயத்த சொன்னனால்தான் சாருக்கு வந்து பேசி முடிச்சிருக்காங்க நம்ம சீனுவை. முதல்ல அது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் என்ன ஆச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுறீங்க அப்படின்னு வீட்டில் இருக்க எல்லாட்டையும் சொன்னால் கூட யாரும் தப்பாக நினைக்க போகிறதில்ல. குடும்பம் வந்து சந்தோஷம்தான் போடுவாங்க, சொந்தக்காரங்க சம்மந்தி ஆகிட்டாங்கன்னு சொல்லி ஹாப்பியாக தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் தான் ரெண்டு பேரும் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து டீப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நாங்கள் ஒரே தட்டில் சாப்பிட்ருக்கோம், ஒன்றா விளாண்டுருக்கோம், ஒன்றா தூங்கியிருக்கோம். இதெல்லாம் பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சந்தேகப்பட்ட எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பேச்ச ஆரம்பிச்சப்போ தான் அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லி நாங்கள் தான் வந்து வேணான்னு முடிவு பண்ணோம். அது முதல்ல உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க அந்த இடத்துல நம்ம மாயாவும் சீனும். இதை கேட்டோன்னு வந்து ஆடி போயிட்டாங்க. என்ன சொல்கிற, நீ சொன்னதெல்லாம் உண்மையான்னு சொல்லி மாயா வந்து கேட்குறப்ப, ஓ மேலே ஏன் மேலே நம்ம குடும்பத்து மேலேயே நான் சத்தியம் செய்கிறேன், நான் வந்து லவ் பண்ணவே இல்லை. அப்போ நான் நீ தானே வந்து இந்த கல்யாணத்தை வந்து கெடுக்கிறதுக்கு சீனுக்கும் சாருக்கும் நிச்சயதார்த்தம் ஆனப்ப நீ வந்து ஃபோன் அடித்து போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணியே அப்படின்னு சொல்லி உண்மையெல்லாம் போட்டு உடைக்கிறாங்க நம்ம மாயா. ச்சே, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணனா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நான் ஃபோன் பண்ணவே இல்லை, வேற யாரோ ஃபோன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வச்சுருப்பாங்க, ஆனால் நீ தானே ஃபோன் பண்ணேன்னு தானே சொன்ன அப்படின்னு சொல்லி மாயா வந்து மடக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தனலட்சுமி. ஏன்னா தனலட்சுமிக்கு வந்து இவங்க கூட்டத்தில் இருக்கிறப்ப நான் தான் ஃபோன் பண்ணி போலீஸ் வர வச்சேன்னு சொன்னதுனால அது மட்டும்தான் தெரியும் நம்ம தனலட்சுமிக்கு. இதனால மாயாக்கு ஒன்றும் புரியல, என்னடி இப்படி குழப்பிக்கிட்டு இருக்க, என்னது நான் குழப்பறேன்னா நீ குழப்பறேன்னா, ஆரம்பத்துலேருந்து நாங்கள் லவ் பண்ணோம்னு சொல்லி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது மாயா நீ தான். அதே மாதிரி இப்போ போலீஸ் கால் பண்ண ரிசீவர் யாரும் சரியாக வச்சிருக்க மாட்டாங்க, அதனால காதில் வச்சுட்டு சரி யாரும் இல்லைன்னு நினச்சி ரிசீவரை கரெக்டாக வச்சுருப்பேன். அவ்வளோதான் எனக்கும் ஃபோனுக்கும் இல்லை மிகப்பெரிய டிஸ்டன்ஸு. நம்ம வீட்டிலேருந்து நான் ஒரு ஃபோன் கால் கூட பண்ணதே இல்லை தெரியுமா. அப்படியே பண்ணால் கூட எல்லாரும் இருக்கிறப்ப தான் பண்ணியிருக்கேன், தனியாலாம் பேசுனதே இல்லை. அப்போனா முதல்ல அதெல்லாம் யார் பார்த்த வேலை ஒன்றும் புரியலையே. சரிடா நீ தனலட்சுமியை லவ் பண்ணலங்கிறது ஓரளவு கிளாரிட்டி ஆயிடுச்சு, நீ யாரை லவ் பண்ணுற சொல்லு பார்ப்போம். என்னது நான் லவ் பண்ணுறேன்னா? சே சே நான் யாரையும் லவ் பண்ணலையே அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க சீனு அந்த இடத்துல. ஏன்னா மாயாவை தான் சீனு வந்து லவ் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை வந்து எப்படா வெளியே சொல்கிறேன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. அதான் சாருவை தான் பேசி முடிச்சிட்டாங்களே சீனு மாமாக்கு. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் இன்னொரு பொண்ணை வந்து லவ் பண்ண போறாரு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நம்ம குடும்பம் தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
தனலட்சுமி, ஏய் அவன் லவ் பண்ணானா இல்லையான்னு உனக்கு என்ன தெரியும்? அவன் லவ் பண்ணுற விஷயத்த எனக்கு நல்லாவே தெரியுது. அவன் கண் வந்து காட்டி கொடுக்குது அவன் லவ் பண்ணான்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கியம்மா நம்ம ரெண்டு பேரையும் வந்து கோத்து விட்டுருவா. முதல்ல நீ காஸ்டியூம் வந்து மாற்றிட்டு வந்துரு, யாரும் வந்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது காஸ்டியூம் மாற்றுறதுக்காக வந்து போகிறாங்க நம்ம தனலட்சுமி. டேய் உண்மையை சொல்கிறா, மரியாதையை சொல்கிறா, நீ லவ் பண்ணுறியா இல்லையா? அதெல்லாம் இல்லை, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சீனும் கண்டுபிடிப்பண்டா, இத்தனை நாளாக வந்து தனலட்சுமி தான் நீ லவ் பண்ணுற பொண்ணுன்னு நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு இல்லை, அடுத்த கட்டத்துக்கு வேகமாக வந்து கண்டுபிடிக்கிறேன். நீ யாரை லவ் பண்ணுறேங்கிற விஷயத்த வந்து கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சி எல்லாரும் மத்தியில் நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயா வந்து சீனுக்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க.